போடுறாருன்னு சொல்லியிருக்கு.
பேச.
ஏன்டி பப்புனுக்கார பயிலையா கட்டியிருக்கிற?
ஆமா, அதான் உண்மை,
பப்புனுக்கார பயல்களை நம்பாத, டான்ஸுக்கார பிள்ளைகளை கட்டி கட்டி பிடிச்சி ஆடுவாங்க.
அதான் உண்மை.
வரும்போது டான்ஸுக்கார பிள்ளைய கூட்டி வந்துட போறேன்ட்டாங்க.
ஐயோ.
இவ்வளோ சொன்னா பத்தல, நானும் நாடகத்துக்கு போயிட்டு வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கிறேன்.
ஆ சரி.
என் பொண்டாட்டி வந்தோடனே மாமானா, நான் ஏமானேன்.
ஏன் ஏமான?
ஏமாமா நாடகத்துக்கு போனால் டான்ஸுக்கார பிள்ளைய கட்டி பிடிப்பியான்னு கேட்டா.
சரி.
ஆமாடி, அது தொழிலு செஞ்சுதே ஆகணும்னு.
தொழிலா?
ஆ பொழுல தொழிலுனா செஞ்சு தாண்டி ஆகணும் அப்படின்னு.
டேய் தொழிலா? ஆ சரி.
என்னது டான்ஸுக்கார பிள்ளைய கட்டி பிடிப்பியா அப்படின்னு
ஆ இல்ல இல்ல தயவு செய்து சிரிக்காத, சிரிக்காம சொல்லேன்.
அழுகையா?
அழுகிற ஏன் என்னன்னு சொல்லேன், முழுசா சொல்லேன்.
வீட்டை விட்டு போனவது ஆறு மாசமாக வரலையா?
சோத்துக்கு என்ன பண்ற?
சோத்துக்கு சுண்ணியா கதை வயிற்றுச்சல்ல பேசிட்டு இருக்கிற. என் கல்யாணத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் செலவு.
இப்ப உன் பொண்டாட்டி கண்டுபிடிச்சியா இல்லையா?
எங்க கண்டுபிடிக்கிறது? ஆறு வருஷமா தேடுறேன்.
தேடி கண்டுபிடிக்கல.
கடைசியில் திண்டுக்கல்ல தான் இருந்தா.
அட பாவி, ஏனே ஆறு வருஷமா புடக்கால வேலையில வச்சுதான் நீ தலைவனியா உன் பொண்டாட்டியா?
எங்க ஊருக்கும் அதுக்கும் முப்பத்தஞ்சு ரூபா தான் சார்ஜு. ஆனா போய் கூட்டி வந்துட்டேன்.
எப்படி?
யார் வச்சிருக்கா தெரியுமா?
யாரு
பாரு, திண்டுக்கல்ல மிருதங்க வாசிப்பேன் பாலமுருகன்,
அவன்? எங்க மாமன்.
ஆமா,
அவன் வச்சிருக்காயா என் பொண்டாட்டிய.
உன் பொண்டாட்டியா
ஆ
பூ கொடுத்தாரு, இப்ப காசு கொடுக்குறாரு. ஆஹா, என்ன அது?
காரணம் வேற, வெக்கம்.
ஏனே பூ கீழே விழுந்துச்சுனே.
என் பூக்கு கீழே விழுந்துருச்சா? என் பூக்கு கீழே விழுந்துருச்சு.
அன்பளிப்பு அன்பளிப்பு சொல்லிருக்கா.
நானே மறந்துடுறேன் பொசுக்கு பொசுக்கணும். அன்புக்குரிய அருமை சகோதரர் கிரி அண்ணா அவர்கள் எனக்காக மலரும் கொடுத்து ஐம்பத்தொரு செலவுகளை அன்பளிப்பாக வாரி வழங்கியுள்ளார்கள். அன்புள்ளங்களுக்கு எங்களது நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம். நான் கூட்டிட்டு வந்துட்டேன்.
யாரை கூட்டி வந்த? பொண்டாட்டி தானே.
ஏன் பொண்டாட்டியவா?
அப்புறம்
அவளை என்ன மசுருக்கு நான் கூட்டி வரணும்?
அப்புறம் யாரை கூட்டி வந்த?
அவன் பொண்டாட்டிய நான் கூட்டிட்டு வந்துட்டேன்.
ஐயய்ய.
ஆனால் கூட்டிட்டு வந்துட்டேன், என்னால் கட்டி கூட பிடிக்க முடியல.
ஆ
ஏன் தெரியுமா?
யாப்பா?
அஞ்சு பேரும் கட்டி பிடிச்சாதான் கட்டி
ஏ
என்ன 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 எனக்கு ஒரு நல்ல யோசனை எப்படி இருக்குது.
பிடிக்க முடியும். என்ன?
நான் சொல்ற அப்படி செஞ்சீன்னா வச்சுக்க, கூடி சீக்கிரம் உன் குடும்பம் முன்னுக்கு வந்துடும்.
ஆ எப்படி?
நீ ஒண்ணு, அந்த பொண்டாட்டியா அஞ்சு பேர் கட்டி பிடிக்கணும்.
ஆ ஆமா,
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு, நம்ம அஞ்சு பேர் சேர்ந்து போய் கட்டி பிடிப்போம் காலையில.
அதோட செத்து போயிடுறது.
யாரு?
அது என்னடா ஆலமரம் தூராட்டு இருக்குதா அத்தை தண்டி.
ஐயா
நான் ஒரு துணி வாங்கி கொடுத்தா பேரலுக்கு சுத்தின மாதிரி அதை கூட சுத்திக்கிட்டே கிடக்குதுறாங்கிறேன்.
ஐயா.
அத்தை தண்டியை கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
ஆ
இந்த நூறு நாள் வேலைக்கு போங்க வேணான்னு சொல்லலை, ஒரு அருமையான வேலை திட்டம்.
ஆமா.
ஆனால் நம்மளுக்கு என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா? இந்த டச்சு செல்லுன்னு ஒன்று வந்துச்சு.
பேச கொஞ்சம்
அதில் வீடியோவை ஆன் பண்ணி ஓரமாக வச்சுட்டு இவங்க பண்ணுற அலும்பு அந்த பாட்டை போட்டு விட்டுட்டு இவங்க கார சட்டியை தலையில் வச்சுட்டு ஆட வேண்டியது.
ஹலோ. எப்படி என்ன பாட்டு?
ஆனால் அவன் நிறைய பாட்டு பாடுறாங்க இன்னைக்கெல்லாம்.
ஆ
ஏ தெங்கா தெங்கா தெங்கா.
ஏய் ஏய் என்னது?
ஏய் ஏன் தேங்க தேங்க
ஏ பாட்டியா?
ஆ ஆமா, நீ என்ன இப்படிங்கிற?
தெங்க தெங்க.
என்னது தேங்க தேங்கவா?
ஏய்
ஆமா,
என்னம்மா என் காதுல அப்படிதான் கேட்டுச்சு. அண்ணே பேச குறைச்சு சார் போச்சு இன்னர் கொடுங்க. ஹலோ, பேச குறைச்சிருங்க புள்ள. ஹலோ ஹலோ ஹலோ, ஆ அப்படியே இருக்கட்டும்ண்ணே, நன்றி. ஆ அந்த மாதிரியெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம கதைக்கு போயிட்டு இருக்கணும்.
ஹலோ. ஆ
திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வட்டம் வைரகவுண்டனூர் ஊராட்சி கூபக்கா ஊராட்சி தானே, கூபக்காப்பட்டி ஊராட்சி கூபக்காப்பட்டியில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுப்பிரமணியபுரம், ஆ சுப்பிரமணியபுரத்தில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய என்ன விநாயகர், பழையூர் விநாயகர் மற்றும் காசிலிங்கேஸ்வரர் ஆலய உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு கோவில் முன்பாக அமைந்துள்ள சிங்கார கலையரங்கில் இங்கு நடக்கக்கூடிய நாடகம் ஸ்ரீ மதுரை பாண்டி என்று சொல்லக்கூடிய பாண்டிச்சாமி. இந்நாடகத்தில் பங்கேற்று நடிக்கக்கூடிய நடிகர்கள், நடிகைகள் மற்றும் இசை கலைஞர்களின் விவரம் சிம்ம குரலிட்டு சிங்க நடைபோட்டு வெற்றி முரசு கொட்டி தமிழகம் வெற்றி முரசு கொட்டி வரும் அன்புக்குரிய அருமை சகோதரர் கார்த்திக் அவர்கள் இவரங்கமடையில் வெள்ளைச்சாமியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே.